பத்து நிமிஷத்தில் நல்ல கிறிஸ்பியான பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ணாது. ஒரு சின்ன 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 சிம்பிளான ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கடையில் கிடைக்கிற அதே சிப்ஸ் நம்ம வீட்லேயும் பண்ணலாம். இதுக்கு இந்த ஆரஞ்சு கலர் பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. இதான் வந்து சிப்ஸ்க்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். Sorry, yellow colour. இதை வந்து தின்னாக வந்து ஸ்லைஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு தின்னாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தின்னாக ஸ்லைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து சிப்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி ஸ்லைசர் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு அதை ஸ்லைஸ் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து தண்ணியில் போட்டு அந்த ஸ்டார்ச் எடுக்கணும். ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்போ அந்த ஸ்டார்ச் வந்து போயிடும். நீங்கள் பார்த்தாவே தெரியும் அந்த மாவு வந்து அப்படியே வரும். இந்த மாவு இல்லைனாவே நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் ஒரு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு செகண்ட்குள்ளே நீங்கள் எடுத்துருங்க. அப்போவும் நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போது நான் ஒரு பெரிய காட்டன் கிளாத் விரிச்சிட்டு தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வடித்ததுக்கப்புறமா இதை ட்ரை பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வந்து நிறைய இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா டைரெக்ட் சன்லைட்லேயே நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ண வைக்கலாம். நம்ம கை வந்து இந்த பக்கம் தெரியணும், அதான் வந்து கரெக்டான ஸ்லைஸுன்னு அர்த்தம். இப்போது எனக்கு சன்லைட் இல்லாதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நல்ல ஒரு வெயிட்டான காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த தண்ணியும் அந்த அப்சர்வ் பண்ண போகிறேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைனா கூட நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தது அப்படின்னா அதை வச்சு கூட நீங்கள் தண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக, ஸ்டார்ச்சும் போயிடுச்சு. இனி நல்ல சூடான எண்ணெயில் போடணும். எண்ணெய் வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, லோ மீடியமில் எப்போவுமே வைக்கக்கூடாது. டோட்டலாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஹையில் தான் வைக்கணும். மீடியம் டு ஹையில் இருக்கணும். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகும். அதுக்கப்புறம் கூட ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கூட நீங்கள் குறைக்கலாம். ஸோ அதை அப்படியே வந்து போட்டோன்னே நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை திருப்பி போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இந்த சிப்ஸில் முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகிடக்கூடாது. அது மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எப்படி இருக்கணும்னு நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலர் இருக்கணும். அதே மாதிரி ஆயிலும் அப்சர்வ் பண்ணக்கூடாது. அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொட்டேட்டோ சிப்ஸில் சிப்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் சத்தெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு, நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். பாதி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு திரும்ப கூட பண்ணலாம். பட் நான் அப்படி பண்ணல. உங்களுக்கு இது ஒரு சிம்பிளான டிப்ஸுன்னு சொல்லலாம். இதெல்லாம் சன்ஃப்ள சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடலை நல்லா ஊற்றினா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற ஃபீலிங்கில் இருக்கும். தேங்காய் எண்ணெயும் இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஸோ பாருங்கள், ரெண்டாவதும் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இப்படி ஃப்ரை ஆகும்போதே கொஞ்சம் உப்பு வந்து தூவிட்டிங்கனாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், தூவலாம். மஞ்சத்தூள் தூவலாம் கேரளா சிப்ஸ்க்கு மாதிரியே. பட் அதெல்லாம் கலர் இதெல்லாம் வேணும்னா நான் எல்லாமே கடைசியில் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் கடைசியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரை ஆனது கூட ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போது நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, சாரி நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே சாட் மசாலா இல்லைன்னா ரோஸ்டட் கியூமின் பவுடர். இது எதுக்காகனா ஜீரணத்துக்காக. மிளகாய்த்தூள், நல்ல ஃப்ளேவருக்கு உப்பு, அவ்வளோதான். தேவைப்பட்ட கரம் மசாலா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். சீஸ் பவுடர், புதினா, ட்ரை பண்ண புதினா பவுடர், இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ஃப்ளேவர் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனலுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.